திருச்சிற்றம்பலம். சுமார் ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலான பழமையான இந்த கோயில் இன்று மிகவும் மோசமாக பராமரிப்பு இல்லாத நிலையில் இருக்கிறது. கோயிலுக்கு வெளியே ஒரு காலத்தில் பிரம்மாண்டமான ஒரு மண்டபம் இருந்திருக்கிறது. இப்போது அந்த மண்டபத்தின் கூரை இல்லை. ஆனால் அதை தாங்கிய தூண்கள் மட்டும் நூற்றாண்டுகளின் சாட்சிகளாக இன்னும் உறுதியாக நிற்கின்றன. வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி வந்த அகத்திய மகரிஷி இங்கு லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வழிபட்டுள்ளார். அம்பாளான அகிலாண்டேஸ்வரி தனி சந்நிதியில் தெற்கு நோக்கி தரிசனம் தருகிறார். இங்கே உள்பிரகாரத்தைச் சுற்றிலும் பொதுவாக கோயில்களில் காணப்படும் கோஷ்ட மூர்த்திகள் யாரும் இல்லை. மாறாக உள்பிரகாரத்தின் சுவர்களில் பல சிறிய சந்நிதிகள் கட்டப்பட்டுள்ளன. ஆனால் இந்த சந்நிதிகளில் எந்த சிலைகளும் இல்லை. சுவர்கள் மோசமான நிலையில் உள்ளன. மூலவர் சன்னதிக்கு பின்புறம் உள்பிரகாரத்திலேயே மற்றொரு அழகான சிவலிங்க திருமேனி தனி சந்நிதியில் உள்ளது. இந்த கோயிலில் பிரதோஷ வழிபாடு சிறப்பாக நடைபெறுகிறது. இது ஒரு கட்டிடக்கலை அதிசயம். இது நமது வரலாறு, இது நமது பாரம்பரியம். ஆனால் அந்த பாரம்பரியம் இன்று மெது மெதுவாக மறைந்து போவது மிகவும் வருத்தப்பட வைக்கிறது. நாம் நமது கடந்த காலத்தை பாதுகாக்க வேண்டும். இது போன்ற கோயில்களை பார்வையிடவும் வழிபாடு நடைபெறவும் உதவி செய்ய வேண்டும். தெரிந்து கொள்ள வேண்டிய இடத்தை பார்வையிடுவது மட்டுமில்லை, அதை பாதுகாப்பதும் நமது கடமை என்பதை நினைவில் கொள்வோம். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.